வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் மேல் மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் பத்து மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட மூன்றாம் தவணை பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இந்த வினாத்தாள் இந்த பகுதி ரெண்டில் ஆறாவது வினாவாக வந்த கூட்டமாக்கப்பட்ட தரவு கொண்டு வந்த இடை காணுதலும் அதன் பயன்பாடு தொடர்பான வினாவை தெளிவாக விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாத்தாளை செய்து பார்க்கலண்டா செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கூடா. புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்திறக்கு இருக்கிறோம். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும் போது உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் சேர்த்தே பதிவிடுங்க. வினாத்தாளை சார் எங்கே சார் பெற்றுக்கொள்கிறது அப்படின்னா வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் போட்டிருப்பேன் பிள்ளைய. லிங்கில் வந்து ரெண்டு விதமான லிங்க் போட்டிருக்கேன். ஒன்று கூகுள் டிரைவ் இந்த லிங்கும் போட்டிருக்கேன். அடுத்தது இப்போ டெலிகிராம் குரூப் இந்த லிங்கையும் வந்து போடக்கூடியதாக இருக்குது, போட்டுக்கொண்டு வரேன். ஸோ நீங்கள் டெலிகிராம் குரூப்பில் அந்த வினாத்தாள் இந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா வினாத்தாளை தரவிறக்கம் செய்து கொள்ளலாம். அதுக்கு நீங்கள் டெலிகிராம் குரூப் இருக்கணும், உங்களோட ஃபோனில் டெலிகிராம் இருக்கணும் அப்படின்ற எந்த அவசியமும் இல்லை. உங்களோட ஃபோனுக்கு டவுன்லோட் பண்ணக்கூடிய ஒரு ஆப்ஷன் வேறு, நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கொள்ளலாம். நீங்கள் டெலிகிராம் குரூப்போ இல்லை வைவர் வாட்ஸ்அப் குழுக்கள்லையோ இருப்பதன் மூலம் உங்களுக்கு தேவையான வினாத்தாள்கள் வீடியோக்களும் உட உடனுக்குடன் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அது இந்த லிங்கும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் போட்டிருப்பேன், பாருங்க. அந்த லிங்கில் ஏதோ ஒரு குழுவில் இருந்தாலே உங்களுக்கு தேவையான அனைத்து வினாக்களையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதில் டெலிகிராம் குரூப் மட்டும் நான் எப்போவோ பதிவிட்ட வினாத்தாளை கூட நீங்கள் எந்த நேரத்துலையும் தேவைக்கேற்ற மாதிரி டவுன்லோட் பண்ணிக்கொள்ளலாம். ஆனால் வைவரோ வாட்ஸ்அப்போ அப்பப்போ டவுன்லோட் பண்ணால் தான் உண்டு ஒழிய பிறகு போய் நான் பிறகு டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு விட்டீங்கன்னா திரும்ப உங்களுக்கு போகும்போது அந்த வினாத்தாள் டவுன்லோட் பண்ணலாது அப்படின்னு தான் காட்டும். தனிப்பட்ட முறையில் என்ன தொந்தரவு பண்ண வேணாம் பிள்ளைகள். எனக்கு ஒரு நிறைய பிள்ளைகளாக இட்டீங்க, அது பெரிய சந்தோஷம். ஆனால் எல்லா பிள்ளையையும் என்னால் தனிப்பட்ட முறையில் கவனிக்க முடியாமல் இருக்குது அப்படின்றது எனக்கு ஒரு மன வருத்தத்தை தருது. என்னால் இப்போ எப்படிப்பட்ட பிள்ளைகளை கவனிக்கக்கூடியதாக இருக்குன்னா என்னுடைய zoom மூலமான கணித வகுப்புகளில் இணைந்து கொள்கிற பிள்ளைகளுக்கு தனிப்பட்ட முறையில் நான் ஒவ்வொரு விடயம் கேட்கப்படுற வினாத்தாள்களாக இருந்தாலும் என்னால் இருந்தால் அதை பெற்றுக் கொடுக்குறேன். அதே மாதிரி பிள்ளைகளுக்கு கேட்குற சின்ன சின்ன சந்தேகங்களையும் என்னால் அவர்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடிய மாதிரி இருக்குது. ஒருவேளை சின்ன சந்தேகமாக இருந்தால் வாட்ஸ்அப் வழியாக வாய்ஸ் மெசேஜ்லேயோ, இல்லை கொஞ்சம் பெரிய சந்தேகமாக இருந்தால் தனி zoom மூலமான அந்த வகுப்பு இந்த ஆரம்பத்திலேயோ இல்லை இறுதியிலையோ இல்லை அது வகுப்பு தொடர்பான வினாத்தான் அப்படின்னா அந்த வகுப்புலேயோ நான் கலந்துரையாடி அந்த பிள்ளைக்கான சந்தேகத்தை தீர்த்து வைக்கக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் அதே சந்தேகம் அந்த வகுப்பில் இருக்கிற பல மாணவர்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும். வேறு மாணவர்கள் கேட்கிற வினாக்களும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வகுப்புகளில் இணைந்து கொள்கிறேன்டா அது தொடர்பான விவரம் என்னட்ட நீங்கள் கேட்டும் பெற்றுக்கொள்ளலாம். இல்லையண்டா டிஸ்கிரிப்ஷன் பகுதி, இல்லையண்டா எங்களுடைய SL Maths Tamil அப்படின்ற ஃபேஸ்புக் பேஜிலையும் கவர் போட்டோவாக வந்து போட்டிருப்பேன். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் வகுப்புகளுக்கு இணைந்து கொள்ளலாம். தரம் பத்து பதினொன்றுக்கான வகுப்புகள் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கு. இதன் மூலம் எனக்கு ஒரு சிறிய வருமானம் கிடைக்கும். அதே நேரம் உங்களுக்கு தெளிவான விளக்கத்தோட கணிதத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம். வினா இலக்கம் ஆறு.
கூட்டமாக்கப்பட்ட தரவு தொகுதி ஒன்று இருந்தால் இடை காணுதலும் அதன் பயன்பாடும். கூட்டமாக்கப்பட்ட தரவு தொகுதி ஒன்று இருந்தால் இடை காண்றதுக்கு எங்களுக்கு ரெண்டு ஐடியா இருக்குது. ஒன்று, நேரடியாக எஃப்எக்ஸ் முறையில் மொத்த நேரத்தை கண்டு மொத்த நோயாளர்கள் இந்த எண்ணிக்கையால் பிரிப்பதன் மூலம் சராசரியாக ஒரு நோயாளருக்கு எடுத்துக்கொண்ட நேரத்தை காண்ற அந்த கணக்கு. ரெண்டாவது வந்து நாங்கள் எஃப்டி முறை அப்படின்னா உத்தேச இடையொண்டை காண்பதன் மூலம் மொத்த விலகல் மொத்த விலகலை கண்டு அதை வச்சு கொண்டு நாங்கள் இடை காண்ற அந்த மெத்தட். ரெண்டாவது மெத்தட் பொதுவான கணக்குகளுக்கு இலகுவாக இருக்கும். இந்த கணக்குக்கு ரெண்டுமே இலகுவானது தான். எஃப்எக்ஸும் ஈஸியாக தான் இருக்க போது, எஃப்டியில் முறை செய்கிறதும் ஈஸியாக இருக்க போகுது. ஏன் சார் எஃப்எக்ஸ் ஈஸின்னு சொல்கிறீங்கன்னா நடுப்பெருமானம் முழுவன் பெருமானம். ரெண்டாவது கட்டம் என்னென்னா அவையிலெல்லாம் சின்ன சின்ன பெருமானங்கள், பெண்ணா பெரிய நம்பர் எல்லாம் இல்லை. பெருக்கும் போது பெரிய நம்பர் எல்லாம் பெறதுக்கு பெரிய நம்பர் எல்லாம் இல்லை, குட்டி நம்பர்கள்லாம். ஸோ பெருக்கிறதும் பெரிய கஷ்டமாக இருக்க போகிறதில்லை, அதனாடி அதுவும் இலகுதான். வைத்திய ஒரு வைத்தியர் நாற்பது நோயாளிகளை பார்வையிடுவதற்காக நோயாளர்களை பார்வையிடுவதற்கான நேரத்தை கீழே உள்ள மீடரன் அட்டவணை காட்டுகின்றது. சில நோயாளர்களோட ஒரு சொட்டு நேரத்திலேயே கதைச்சிட்டு வெளியில் அனுப்பிடுறார். ஒரு ஒரு நிமிடத்திலேருந்து மூன்று நிமிடத்துக்குள்ள மூன்று நோயாளர்களை பார்வையிட்டு முடிக்கிறார். மூன்று நிமிடத்திலேருந்து அஞ்சு நிமிடம் வரைக்கும் சில நோயாளர்களுக்காக எடுத்துக்கொள்கிறார். அப்படிப்பட்ட நோயாளர்கள் நாலு பேர். சில நோயாளர்களோட கூடுதலான நேரம் மினக்கட வேண்டியிருக்கு. அப்படி ஆகலும் கூடுதலாக மினக்கட்ட நோயாளர்கள் என்றால் இவைதான். இவைகளுக்காக எடுத்துக்கொண்ட நேரம் மு பதிமூன்று நிமிடத்திலேருந்து பதினைந்து நிமிடங்கான நான்கு நோயாளர்களோட மினக்கடுற. இங்கே ஒரு வகுப்பு என்று வழங்கப்படுத்தப்பட்டிருக்கு. ஏனெண்டா இது ஒரு கூட்டமாக்கப்பட்ட மீடரன் பரம்பல்ல இங்கே மூன்றுல முடிய இங்கே மூன்றுல தொடங்குது. ஸோ இந்த மூன்று நிமிடம் ஒரு ஆளுக்கு சரியாக எடுத்திருந்தா தொடர் தரவு தானே, சரியாக மூணு நிமிடம்ன்றது வர்றதுக்கான வாய்ப்பு குறைவு. தொடர் தரவுண்டா என்ன, தசமத்தில் வரக்கூடிய நேரங்கள் திணிவுகள் அப்படிப்பட்ட ஆக்கள் முழுவன்ல மட்டுமே வருமெண்டா அது பின்னகத்தரவுன்னு சொல்லுவோம். தசமத்திலையும் வரக்கூடியதை சொல்றது தொடர் தரவுன்னு சொல்லுவோம். இது ஒரு தொடர் தரவு. ஆகவே நாங்கள் என்ன சொல்லலாமடா, இங்கே வந்து மூன்றுல முடிஞ்ச மிகச் சொற்பமான சந்தர்ப்பத்தில் சரியா மூணு நிமிடத்துல ஒரு நோயாளரை பார்வையிட்டு முடிச்சிட்டார் அப்படின்னா அந்த நோயாளர் எந்த வகுப்புக்குரியாள் என்ற ஒரு குழப்பம் வரும். இந்த வகுப்புக்கு போடுறதா இல்லை இந்த வகுப்புக்கு போடுறதா, ஒரு ஆள் சொல்லும் இந்த வகுப்பு போடுவோம், ஒரு ஆள் சொல்லும் அந்த வகுப்பு போடுவோம்னு பெரிய குழப்பம் வரும். ஸோ இந்த குழப்பத்தை தீர்க்கிறதுக்காக ஒரு வகுப்பு விளங்கப்படுத்தப்பட்டிருக்கு. ஒன்று தொடக்கம் மூன்று என்ற வகுப்பாயிடையானது வீச்சாக கொடுத்துருக்கு. சில நேரம் தமிழ்ல சொல்லப்படும், இங்க வீச்சாக சொல்லப்பட்டிருக்கு. என்னவா, ஒன்று விட பெருசு, மூன்றை விட சின்ன நல்லது சமன். ஸோ மூன்று இந்த வகுப்புக்குரியது தான். அப்ப அடுத்த வகுப்புக்கு மூன்று இல்லை, அப்ப அந்த வகுப்புக்கு யார் உரியது, மேலெல்லை தான் அந்த குறித்த வகுப்புக்கு. ஸோ இது வந்து நமக்கு சில நேரம் பயன்படலாம், சில நேரம் பயன்படாமல் போகலாம்.
அதில் வினா இலக்கம் உண்டு, ஆறாவதுல வினா இலக்கம் உண்டு. ஒரு நோயாளிக்காக வைத்தியர் பார்வையிடும் மிக கூடிய நேரம் யாது? இதில் பிரச்சனை என்னென்னா கூடுதலான பிள்ளைகள் தூக்கி ஆகார வகுப்பை போட்டுட்டு போடும். பன்னெண்டு நோயாளர்களை பார்க்க இருக்கிறதுக்காக ஏழு தொடக்கம் ஒன்பது நிமிடம் வரைக்கும் எடுத்திருக்கார். ஸோ ஏழு தொடக்கம் ஒன்பது தான் அந்த மிக கூடிய நோயாளர்களுக்காக எடு ஒதுக்கின நேரம் ஏழு தொடக்கம். ஆனால் கேட்ட கேள்வி அது இல்லை. கேட்ட கேள்வி ஒரு நோயாளிக்காக, யார் ஒரு நோயாளி, இதில் எத்தனை நோயாளர்கள், நாற்பது நோயாளர்கள் தொடர்பான தரவு இங்கே இருக்குது. ஏதோ ஒரு நோயாளருக்காக அதிக நேரம் ஒதுக்கி இருக்கிறார். அதாவது இந்த வகுப்புக்குள்ள அவர் வந்து ஆகலும் கூடுதலாக ஒதுக்கி கொண்ட நேரமாக எது இருக்கலாம், அதான் கேள்வி. இப்போ நாங்கள் ஆகலும் கூடுதலாக நேரம் ஒதுக்கினால் யார் யார் இருப்பார்னா இந்த நாலுல ஒரு ஆள் தான். அந்த நாலு பேரும் எப்படிப்பட்ட ஆக்கள் பதிமூன்று தொடக்கம் பதினைந்து நிமிடத்துக்கு இடைக்கில்லை. பதிமூன்று நிமிடமாக இருக்கலாது, என்ன அந்த வீச்சு சொல்கிற மாதிரி இங்கே மு கீழே இல்லை இருக்கலாம். பதிமூன்று தசம் ஒன்றுலேருந்து இருக்கலாம், பதிமூணுலேருந்து பதினஞ்சு வரைக்கும் இருக்கலாம். பதினஞ்சுக்கு மேலே எந்த ஒரு நோயாளிக்காகவும் அவர் நேரம் மினக்கடையில். அப்படி நேரம் மினக்கட்டு இருந்தால் என்ன ஒரு வகுப்பு வந்திருக்கும், அப்படி ஒரு வகுப்பு இல்லை. ஸோ இதோட முடியுது. ஸோ ஆகலும் கூடுதலாக பார்வையிட்ட நோயாளர்கள் என்றால் இந்த நாலு பேரும், இந்த நாலு பேர்ட்ட வகுப்பு பதிமூணு தொடக்கம் பதினஞ்சு. அந்த நாலு பேரில் யாரோ ஒரு ஆள் டொப்பில் இருக்கிற அவர் தான் ஆகலும் மேக்சிமம் என்றால் கட்டாயம் அவர் பதினைந்து நிமிடத்தை மேற்பட்டு இருக்கிறார். அப்போ கேட்கப்பட்ட கேள்விக்கு நான் உறுதியாக சொல்லிடலாம், பதினைந்து நிமிடம் அப்படின்னு சொல்லிடலாம். நீங்கள் கேட்கலாம் சார் பதினாலு தசம் ஏழுல கூட அவர் முடிச்சிருக்கலாம் தானே, பதினாலு நிமிடம் அறு நாற்பத்தொம்பது செகண்ட் இல்லையாண்டா ஐம்பது செகண்டில் அவர் வேலையை முடிச்சு அந்த நோயாளி வெளியில் வந்தாலும் இருந்திருக்கலாம் தானே சார் ரெண்டா நியாயம்தான். பார்வையிடக்கூடிய நேரம் என்று சொல்லும்போது இங்கே கேட்கப்படுவது இந்த வகுப்புல எடுக்கக்கூடிய அதிகூடிய நேரம் என்ன. பதினஞ்சுக்கு அளவு இருக்கான்னு பார்த்தா ஓம் இங்கே வந்த வகுப்பு கீழே இருக்க அந்த வீச்சு எனக்கு அதுக்கு அனுமதியை தருது. ஸோ கேட்கப்பட்ட மு ஆறாவது கேள்வியில் ரோமல்லக்கம் ஒன்றுக்கான விட பதினைந்து நிமிடம். வினா இலக்கம் ரெண்டு, ஒரு நோயாளிக்காக செலவிடும் இடை நேரத்தை, இடை என்றால் சராசரி அவரேஜ், இடை நேரத்தை கிட்டிய நிமிடத்தில் காண்க. இப்போ இடையை காண்றதுக்கு மொத்தமாக ரெண்டு வழி இருக்கு, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அதில் நாங்கள் எடுத்துக்கொள்றது ரெண்டாவது வழி. ரெண்டாவது வழி நூற்றுக்கு தொண்ணூற்றி ஆறு சதவீதம், தொண்ணூறுக்கு கிட்டிய சதவீதத்தில் எப்போவுமே இலகுவாக இருக்கும். அப்போ நாங்கள் நான் ரெண்டாவது வழி எடுத்துக்கொள்ள போகிறேன். ரெண்டாவது வழி எடுக்கணும்னா அஞ்சு குளம் இருக்கிற மாதிரி அட்டவணை எடுக்கணும். முதலாவது வழி எஃப்எக்ஸ் முறையில் செய்ய போகிறோம்னா நாலு குளம் இருக்கிற மாதிரி இருக்கணும். இது தரப்பட்ட தரவு வகுப்பாயிடை இல்லை நோயாளர்களுக்காக பார்வையிட எடுத்த நேரம் அப்படின்னு போடலாம், இல்லை வகுப்பாயிடைன்னு சொல்லலாம். வகுப்பாயிடையில் நடுப்பெருமானம் எடுக்க போகிறோம். என்னென்னா எங்களுக்கு சரியான நேரம் தெரியாத நாடி நாங்கள் இதுக்குள்ளே ஒரு நடு, அதான் மிட்டுன்னு சொல்கிறது. என்ன நடுப்பெருமானம் எடுக்க போகிறோம். நடுப்பெருமானம் நடுப்பெருமானம் எடுக்கிறதோட மட்டும் போதாது, நாங்கள் இந்த முறை உத்தேசமாக அதில் ஒரு ஆளை செலக்ட் பண்ணி எவ்வளவு தூரம் விலகுது அப்படின்றத நாடி இதில் விலகல் போட போகிறோம். நீங்கள் கேட்கலாம் சார் வகுப்பாயிடைக்கு அடுத்தது மீடுறன் தானே அங்கே இருக்குது. ஓம் இருக்குது, ஆனால் அந்த வகுப்பாயிடையோட சம்பந்தப்பட்டால் நடுப்பெருமானம், நடுப்பெருமானத்தோட சம்பந்தப்பட்டால் விலகல். இவன் மூணு பேரையும் ஒண்டா போட்டுட்டு பிறகு மீடரன் போட்டால் எங்களுக்கு கணக்கு செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இங்கே கேட்கலாம், கட்டாயம் இந்த ஓர்டரில் தான் எழுதணுமோ அப்படின்னா அப்படி ஒரு கட்டாயமும் இல்லை. எப்படி எழுதினாலும் சரியாக செஞ்சிருந்தா சரி. இந்த ஓர்டரில் எழுதினீண்டா கேள்வி செய்கிறதுக்கு உனக்கு ஈஸியாக இருக்கும். வகுப்பாயிடே சொல்லியிருக்கு, ஒன்று தொடக்கம் மூன்று நிமிடம், அடுத்தது மூன்று தொடக்கம் அஞ்சு நிமிடம், அடுத்தது அஞ்சு தொடக்கம் எட் ஏழு, அடுத்தது ஏழு தொடக்கம் ஒன்பது, ஒன்பது தொடக்கம் பதினொன்று, பதினொன்று தொடக்கம் பதிமூன்று, பதிமூன்று தொடக்கம் பதினஞ்சு. இது வகுப்பாயிடு. சரி, இப்போ நாங்கள் நடுப்பெருமானத்தை கண்டுபிடிக்கணும். நடுப்பெருமானத்தை கண்டுபிடிக்கிறது ரெண்டு வழி இருக்குடா. கீழெல்லையையும் மேலெல்லையையும் கூட்டி ரெண்டால பிரிக்கிறது. கீழெல்லையையும் மேலெல்லையையும் கூட்டி ரெண்டால பிரிக்கிறது. இல்லையெண்டா இதுதான் பார்டர் லைன். இந்த ரெண்டையும் கூட்டிட்டு நடுவில் இருக்கிற ஆளை கண்டுபிடிக்கிறது, ரெண்டால பிரிக்கிறது. நான் பயன்படுத்துறது எனக்கு ரெண்டாவது முறை இலகுவாக இருக்கும். எல்லாற்ற வகுப்பாயிடை இந்த பருமனும் சமனோ ஓம் சமன். கூடுதலாக இந்த மாதிரியான கணக்குக்கு சமனாக வர்றது மாதிரி தான் இதுவரை காலமும் கணக்கு வருது. சமனா இல்லைன்னா அந்த இடத்துல மட்டும் திரும்ப அந்த ஐடியாவை பயன்படுத்த வேண்டி இருக்கும். கீழெல்லைக்கும் மேலெல்லைக்கும் இடையில இருக்க இடைவெளி, கீழெல்லையிலேருந்து மேலெல்லை ரெண்டு இடைவெளியில இருக்கு. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு கீழெல்லைக்கும் மேலெல்லைக்கும் இடையில இருக்க வித்தியாசம் பார்த்தா சரி, மூணுலேருந்து ஒன்றை கழிச்சா ரெண்டு. அந்த ரெண்டு எல்லா இடமும் ரெண்டு தான். அந்த ரெண்டை ரெண்டு ஆக்குற ஒன்று. ஸோ ஒன்றை கூட்டினா எனக்கு நடுவுக்கு போயிடும், திரும்ப ஒன்றை கூட்டினா பின்னுக்கு வரும். ஸோ நடுப்பெருமானம் கண்டுறதுக்கு கீழெல்லையோட ஒன்றை கூட்டி கொண்டு போக போகிறோம். ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னிரெண்டு பதினாலு. இதுதான் நடுப்பெருமானம். நடுப்பெருமானத்தில் யாரோ ஒரு ஆளை உத்தேச இடையாக எடுக்கலாம். இவரைத்தான் எடுங்கோ அப்படின்னு ஒன்று சொல்லல. ஆகார வகுப்பு இந்த நடுப்பெருமானத்தை எடுக்கிறதும் ஒரு வழக்கம் இருக்கு. இங்க எட்டு எடுக்கிறது பொருத்தம். ஏனென்று சொன்னா எட்டுக்கு மேல மூன்று வகுப்பு, எட்டுக்கு கீழே மூன்று வகுப்பு. ஆகவே எனக்கு எட்டு எடுக்கிறது. ஏழு தொடக்கம் ஒன்பது என்ற வகுப்பு இந்த பொதுவாக தான் ஆகார வகுப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓம் ஏழு தொடக்கம் ஒன்பது என்ற வகுப்பு இந்த நடுப்பெருமானத்தை உத்தேச இடையாக எடுக்கிறது பொருத்தம். அதாவது நான் எடுத்துக்கொள்றேன், சராசரியா ஒரு நோயாளியோட டாக்டர் ஒரு ஆள் பார்க்கறதுக்காக எட்டு நிமிடம் எடுத்துக்கொள்றார் அப்படின்னு எடுக்கிறேன். ஸோ அந்த சந்தர்ப்பத்தில் இந்த எட்டு நிமிடம் எடுத்தாக்கள் நான் எடுத்த விலகல்லேருந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லை, நான் எதிர்பார்த்ததோடையே இருக்கிறாங்க. ஆனால் பத்து நிமிடம் சில நோயாளர்களுக்காக எடுத்திருக்கார். அப்படிப்பட்ட ஒரு நோயாளிக்காக நாங்கள் எதிர்பார்த்ததை விட ரெண்டு நிமிடம் கூடுதலாக இருக்கு, பிளஸ் ரெண்டு. சில நோயாளர்களுக்காக பன்னெண்டு நிமிடம் எடுத்திருக்கிறார், அது நாங்கள் எதிர்பார்த்தது எட்டு, அதை விட நாலு நிமிடம் கூடுதலாக எடுக்கப்பட்டிருக்கு. சில நோயாளர்களுக்காக பதினாலு நிமிடம் கூடுதலாக எடுக்கப்பட்டிருக்கு, அது வந்து நாங்கள் எதிர்பார்த்ததை விட ஆறு நிமிடம் கூடுதலாக இருக்கு. மேலேயும் அதே மாதிரி தான் பிள்ளைகள், நாங்கள் எதிர்பார்த்ததை விட ரெண்டு நிமிடம் குறைவா இருக்கு, நாங்கள் எதிர்பார்த்ததை விட நாலு நிமிடம் குறைவா இருக்கு, நாங்கள் எதிர்பார்த்ததை விட ஆறு நிமிடம் குறைவா இருக்கு அப்படின்னு எங்களுக்கு வரும். இப்போ நாங்கள் மீடரென போடணும். மீடரென எங்களுக்கு தந்திருக்கு மூன்று நாலு ஆறு பன்னிரெண்டு, மூன்று நாலு ஆறு பன்னிரெண்டு. இது அங்கே அட்டவணையில் இருக்கும், அப்படியே தூக்கி போட்டால் சரி. அஞ்சு ஆறு நாலு, அஞ்சு ஆறு நாலு அப்படியே பெருக்கி போடணும். அதாவது நான் ஒரு சில நோயாளர்களுக்காக ஆறு நிமிடம் குறைவாக எடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறேன் தானே, அப்படி மூன்று நோயாளர்கள். அப்போ டோட்டலாக நான் எதிர்பார்க்கிற உத்தேச இடையே இருக்கும். அதாவது நான் நாற்பது நோயாளர்களுக்குமாக, இதை நீங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை பிள்ளை, நான் உங்களோட விளக்கத்துக்காக சொல்கிறேன். எட்டு நிமிடப்படி எதிர்பார்க்கப்படுது என்னுடைய நோய் கணக்கு. நாற்பது நோயாளர்கள் இருக்கிறேன், சராசரியாக ஒரு நோயாளிக்கு எட்டு நிமிடம் வரும்ன்றது என்னுடைய உத்தேச இடை. உத்தேச இடையின்படி பார்த்தேன்னா எனக்கு முந்நூற்றி இருபது நிமிடம் இந்த நாற்பது நோயாளர்களையும் பார்வையிடுவதற்கு தேவை என்றது என்னுடைய கணிப்பு. ஆனால் கட்டாயம் அதுவாக இருக்கணும் இல்லையே, கொஞ்சம் விலக போகுது. அது எவ்வளவு விலக போகுதுன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நீங்கள் இருக்கிறேன். இது இந்த இதில் இருக்கிற ஒரு நோயாளிக்கு ஆறு நிமிடம் குறைவாக பயன்ப எடுத்திருக்கார், அவர் முன்னுக்கே உடனே அனுப்பிட்டார். ஸோ இதில் இவரால் அந்த குறைவு குறைப்பு ஏற்பட போகுது. எவ்வளவு குறைய போகுதுண்டா, ஆறு நிமிடப்படி மூன்று நோயாளர்களுக்கும் பெருக்கி போட்டால் பதினெட்டு நிமிடம் குறைவாக முன்னுக்கே முடிஞ்சிடும். இந்த நாலு நோயாளர்களுக்குமாக நாலு நிமிடப்படி எங்களுக்கு பதினாறு நிமிடம் குறையும். இந்த ரெண்டு நோயாளர்களுக்கும் சாரி ஆறு நோயாளர்களுக்கும் பன்னெண்டு நிமிடம் குறையும். இது விலகாது. இந்த ரெண்டு நோயாளர்கள் சாரி இந்த அஞ்சு நோயாளர்களும் எதிர்பார்த்ததை விட ரெண்டு நிமிடம் கூடுதலாக எடுத்திருக்கேன். ஸோ அவைகளுக்கு ரெண்டு படி ஐந்து பேருக்கும் டோட்டலாக ஒரு பத்து நிமிடம் அதிகமாகும். அதே மாதிரி இருபத்தி நாலு நிமிடம் அதிகமாகும், இருபத்தி நாலு நிமிடம் அதிகமாகும். டோட்டலாக எவ்வளோ விலகுது? கீழே கொஞ்சம் குறைக்குது, கீழே மேலே கொஞ்சம் கூட்டுது. ஸோ டோட்டல் பண்ணிடுவோம், ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணிடுவோம். ஒன்றை ஒன்று ஈக்குவல் பண்ணலாம். என்ன குறைவுக்கு கூட கொடுத்து பேலன்ஸ் பண்ணலாம். அதுக்கு நாங்கள் என்ன செய்வோம்னா முதல் மறைய தனியை கூட்டுவோம், நேர தனியை கூட்டுவோம். மறைய தனியை கூட்டினா எல்லாரும் ஒரே குறி சேர்க்கும் போது கூட்டுப்படும், அதே குறி விடைக்கு வரும் என்ற அடிப்படையில் பதினாறு ஆறை போட்டு ஒரு மிச்சம் நாலு, நாற்பத்தாறு மறையில். நேர தனியை கூட்டுவோம். நேர தனியை கூட்டினா நாற்பத்தெட்டு ஐம்பத்தெட்டு நேர் ஐம்பத்தெட்டு. இப்போ எனக்கு ஒரு சிலரால் ஐம்பத்தெட்டு நிமிடம் கூடுது, ஆனால் ஒரு சிலரால் நாற்பத்தாறு நிமிடம் குறையுது. ஸோ அதை பேலன்ஸ் பண்ணுவோம், ஒன்றே ஒன்று பேலன்ஸ் பண்ணுவோம். ஒன்றே ஒன்று பேலன்ஸ் பண்ணுறதுக்கு என்ன செய்வோம், எவ்வளோத்தையும் கூட்டினா சரி, சய நாற்பத்தாறை சக ஐம்பத்தெட்டோட சேர்க்கணும். ரெண்டு பேரும் வேறு வேறு குறி கழிபடும். அதாவது அந்த பேலன்ஸ் இங்கே இருக்க நாற்பத்தெட்டு போய் அதை சீர் பண்ணும், அதை நியூட்ரல் பண்ணும். சரி, ஓகே. அப்போ என்ன ஒன்று ஒன்று பேலன்ஸ் பண்ணி நான் என்ன செய்யும், ஐம்பத்தெட்டுலேருந்து பெரியவர்லேருந்து நீங்கள் சின்னனை கழிக்கணும், ஐம்பத்தெட்டுலேருந்து நாற்பத்தாறை கழிக்கணும். ஐம்பத்தெட்டுலேருந்து நாற்பத்தாறை கழிச்சா எட்டுலேருந்து ஆறு போகாது, கடன் எடுத்தா கடன் இல்லாமல் எடுக்க தேவையில்லை, சாரி எட்டுலேருந்து ஆறு போனால் ரெண்டு, இங்கே கழிச்சா பன்னெண்டு. ஸோ பன்னெண்டு மிஞ்சும். அவற்றை குறி என்ன, யார் பெரியவரோ அவற்றை குறி, பெரியவற்றை குறி ப்ளஸ் பன்னெண்டு. ஸோ நான் எதிர்பார்த்தது முந்நூற்றி இருபது நிமிடம் எதிர்பார்த்த நான், ஆனால் உண்மையாக எனக்கு வந்திருக்கும் எஃப்எக்ஸ் முறையில் செஞ்ச பிள்ளைகள் ட்ரை பண்ணி பாருங்கோ. உங்களுக்கு எஃப்எக்ஸ் முறையில் செய்த பிள்ளைகளுக்கு அந்த நாங்கள் எதிர்பார்த்ததை விட, நாங்கள் பார்க்குறோம் தானே எட்டு நிமிடப்படி நாற்பது நோயாளர்களுக்கும் தேவைப்படும் என்றதுதான் எங்களுடைய உத்தேசம். அதான் நடுப்பெருமானத்துக்குள்ளே எடுத்து நாங்கள் ஏதோ ஒரு நடுப்பெருமானம் நடுவில் இருக்கிற நடுப்பெருமானத்தை எடுத்தோம். ஸோ எட்டு நிமிடப்படி நாற்பது நோயாளர்களுக்கு முந்நூற்றி இருபது நிமிடம் வேணுமென்றது என்னுடைய உத்தேச இடை. உத்தேச இடையை வச்சு நான் காண்ற மொத்தம் நேரமாக இருக்கும். ஆனால் அப்படி பார்க்கும்போது எனக்கு எதிர்பார்த்ததை விட பன்னிரெண்டு நிமிடம் கூடுதலாக தேவைப்படுது. ஸோ அந்த பன்னெண்டு நிமிடத்தையும் சேர்த்து நாங்கள் பார்த்தோம்னா எனக்கு தேவைப்பட்ட மொத்த நேரம் முன்னூற்றி முப்பத்தி ரெண்டு நிமிடமாக இருக்கும். இந்த விடை தான் எஃப்எக்ஸ் முறையில் சேர்ந்த பிள்ளைகளுக்கான விடையாக இருக்கும். எஃப்எல் நாங்கள் இடைக்கு போவோம். இடை சமன், நாங்கள் இடையை காண்றதுக்கு இந்த விலகல் முறையை பயன்படுத்த போகிறோம். இடை சமன் உத்தேச இடை சக விலகல் இடை. இதெல்லாம் எழுதணுமெண்டே இல்லை. நாங்கள் எதிர்பார்க்கிற இடையிலேருந்து எவ்வளவு விலகுதோ கூடினா கூட்டு, கழித்தா களி, விலகல் இடை. உத்தேச இடையை காண்றதுக்கு இதில் சின்ன சூத்திரம் மாதிரி இருக்குது, இதெல்லாமே நமக்கு தேவையில்லை. ஏ சக சிக்மா எஃப்டியின் கீழ், அதாவது மொத்த எஃப்டி குளத்தை கூட்டி மொத்த எஃப் குளத்தை சாரி மொத்த ஓ எஃப்ஆல வகுக்கணும். மொத்தம் எத்தனை பேராலையோ அத்தனையால வகுக்கணும். நாங்கள் உத்தேசமாக எதிர்பார்த்தது ஒரு நோயாளருக்காக ஒரு வைத்தியர் எட்டு நிமிடம் செலவழிக்கிறார் என்றது எங்களுடைய உத்தேச இடை. அந்த பெட்டி போட்டு வச்சுக்கோம். உத்தேசமாக நாங்கள் எதிர்பார்த்தது எட்டு நிமிடம். ஆனால் இங்கே மொத்தத்தில் ஒரு பன்னிரெண்டு நிமிடம் மேலதிகமாக பாவி நேரம் எடுக்கப்பட்டிருக்கு. நேர் பன்னெண்டு கூட்டப்பட்டிருக்கு, கூடுதலாக இருக்குது. அதை நாற்பதால் வகுத்து நாற்பது பேருக்கு இந்த இடையோடைய ஒரு ஆளுக்கு எட்டு நிமிடம் என்னுடைய கணிப்போட கூட்ட போகிறேன். இதில் பிரச்சனை என்னென்னா ஒரு சில பிள்ளைகள் பலவிதமாக செய்யும். அதாவது இது இந்த பகுதி எண் சமன் இல்லை, போமாசி எடுத்து நாற்பது என்று போமாசி எடுத்து அதுக்கேற்ற மாதிரி தொகுதி எண்ணை மாற்றி முந்நூற்றி இருபத்தி சாரி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு அந்த விட வந்து சேரும். இந்த போய் எங்கே போயிட்டுது? எஃப்எக்ஸ் முறை இந்த விடைக்கு போயிட்டுச்சு. இங்கே இதை எதிர்பார்க்கப்படவில்லை. நீ இப்படி செய்ய வேண்டாம். நீ எதிர்பார்க்கப்படுவது என்னண்டா, இதை நீ தசம எண்ணா மாத்து, அது முழு எண்ணானே, தசம எண்ண கூட்டலாம் தானே. இப்போ அடுத்த பிரச்சனை என்னண்டா, வழக்கமாக நாங்கள் வகுக்கும் போது பெரியாள் மேலையும் சின்னாள் கீழையும் இருக்கும். ஸோ நாற்பது பன்னெண்டால வகுக்கிறதா பன்னெண்டு நாற்பதால வகுக்கிறதான்ற ஒரு பிரச்சனை வேறு இருக்கு. யார் மேலே இருக்கிறாரோ அவரை கீழே இருக்கிற ஆளால் வகுக்கணும். பன்னிரெண்டை தான் நாங்கள் நாற்பதால வகுக்க போகிறோம். ஓ எனக்கும் தெரியுது பன்னெண்டுல நாற்பது இல்லை, ப ஒன்றில் நாற்பது இல்லை, இல்லையண்டா பூஜ்ஜியம் சேர்த்து பார், பன்னெண்டுலையும் நாற்பது இல்லை பூஜ்ஜியம். தசங்குத்தி தசந்தாண்டு தசந்தாண்டுக்கு அடுத்த இலக்கமான பூஜ்ஜியத்தை சேர்த்து பார்க்க நூற்றி இருபதுல நாற்பது இருக்கு. நூற்றி இருபதுல எத்தனை நாற்பது? மூன்று முறை மூன்று, நூற்றி இருபதுமே சரியாயிடும். ஸோ எனக்கு என்னென்னு வரப்போகுது? சைவதசம் மூன்று வரப்போகுது. என்ன சைவதசம் மூன்றுன்றது இருக்கு, ப்ளஸ்ஸா மைனஸா? ப்ளஸ் இன்டு ப்ளஸ் ப்ளஸ். ஒருவேளை விலகலிட மைனஸில் வந்தால் மைனஸ் சைவதசம் மூன்று. எட்டோட சைவதசம் மூண்டை கூட்டினோம்டா எங்களுக்கு விட உத்தேசம் இடை சாரி இடை வந்து உத்தேச இடை இல்லை எட்டு தசம் மூன்று நிமிடமாக இருக்க போகுது. அதாவது ஒரு நோயாளிக்காக ஒரு வைத்தியர் எடுத்துக்கொண்ட சராசரி நேரம் எட்டு தசம் மூன்று. கேள்வியை நாங்கள் டக்குன்னு தாண்டி போகக்கூடாது. சில நேரம் என்ன இடை நேரத்தை கிட்டிய நிமிடத்தில் காண்கோ, கிட்டிய நேரத்தில் காண்கோ இங்கேயும் கேட்டிருக்கேன். இடை நேரத்தை கிட்டிய நிமிடத்தில் காண்க. நாங்கள் அப்படியே வேகமாக தாண்டிட்டு போயிடாது. இங்கே கேட்கப்பட்ட கேள்வி, நோயாளிக்காக செலவழித்த இடை நேரத்தை நாங்கள் கண்டோம், ஆனால் அந்த நேரத்தை அப்படியே விட்டுட்டு போக வேண்டாமா, கிட்டிய நிமிடத்தில் காணட்டாம். முழுவன் முழுவனுக்கு மட்டும் தட்டணும்னா அடுத்த எண் தசம எண் இந்த அடுத்த எண், இது தசம எண்ணா தசம எண் இந்த அடுத்த எண், இது செகண்ட் இல்லை, செகண்டாக இருந்தால் தான் முப்பது செகண்ட் யோசிக்க வேண்டியிருக்கும். தசம எண் இந்த அடுத்த எண் மூன்றாக இருக்கிறதால இங்கே இது நீக்கப்படும் போது ஒன்று கூடும். சாரி, நீக்கப்படும் போது ஒன்றும் மாற்றம் பெறாது, நீக்கப்படும் போது ஒரு மாற்றம் பெறாது. ஆகவே எட்டு நிமிடம் என்றது சராசரியாக ஒரு நோயாளிக்காக எடுத்த நேரமாக இருக்க போது கிட்டிய நிமிடத்தில். தசம எண்ணில் போட்டால் எட்டு தசம் மூன்று, கேட்கப்பட்டது கிட்டிய நிமிடத்தில் எட்டு நிமிடமாக இருக்க போகுது. சரி, அதை வச்சுக்கொண்டு அடுத்த கேள்விகளோட போது மூன்றாவது வினா, ஒரு நோயாளரை பார்வையிடுவதற்கு ரூபா மூவாயிரத்தி ஐநூறு வைத்தியர் அறவிடுகின்றார். கொஞ்சம் கூடுதலான கட்டணம் தான். ஒரு நோயாளரை ஒருக்கா பார்க்கறதுக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூவா கட்டணமாக அறவிடப்படுகின்றது. ஒரு நாளுக்கு ஐம்பது நோயாளர்களை பார்வையிடும் இவ்வைத்தியர் இருபது நாட்களுக்கு கிடைக்கும் வருமானத்தை காண்க. வைத்தியருக்கான இருபது நாட்களுக்கான வருமானம். இந்த கேள்வி பொதுவாக வரும்போது எப்படி இருக்குமெண்டா, இங்கே நாங்கள் கண்ட ரெண்டாவது கணக்கில் கண்ட இடையை பயன்படுத்தின கேள்வியாக இருக்கும். ஆனால் இது அப்படிப்பட்ட கேள்வியாக வராமல் தனியாக ஒரு வேறு செப்பரேட்டான கேள்வி, நாங்கள் பார்த்து பயப்படுறது கொண்டும் இல்லை. ஒரு வைத்தியருக்கு ஒரு நோயாளருக்கு மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா அறவிடுறார், ஒரு நாளில் ஐம்பது நோயாளர்களை பார்வையிடுறார். ஆக மொத்தத்தில் அவருக்கு ஒரு நாள் வருமானம் என்ன? நீங்கள் வேகமாகவும் போகலாம், நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாகவும் போகலாம். வினா இலக்கம் மூன்று, ஒரு நாள் வருமானம். ஒரு நாளுக்கு ஒரு நோயாளர்கிட்ட இருந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா கட்டணமாக அறவிடப்படுது. அப்படி ஐம்பது நோயாளர்களுக்கான கட்டணம் ஐம்பது ஆளை பெருக்கணும். ஒரு சைவரை தூக்கி ஏற்கனவே மூன்று சைவர் மூன்று சைவரையும் சேர்த்து பின்னால் போட்டு இங்கே ரெண்டு சைவர் அங்கே ஒரு சைவர், மொத்தம் மூன்று சைவர், முப்பத்தஞ்சு அஞ்சால பெருக்கணும். இருபத்தஞ்சு அஞ்சை போட்டு ரெண்டு மிச்சம், திரும்ப பதினஞ்சு ரெண்டு பதினேழு. ஒரு நாளுக்கே அவருக்கு வருமானமாக ஒரு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபா ஒரு நாள் வருமானமாக இருக்கும். இப்படி அவர் மாதத்தில் முப்பது நாளும் வேலை செய்யலை, இருபது நாள் தான் வேலை செய்கிறார் என்று தான் இந்த கணக்கு சொல்லுது. ஏனண்டா அப்படி என்றா வைத்தியருக்கு இருபது நாட்களில், அது மாதம்னு சொல்லல, இருபது நாட்களில் கிடைக்கும் வருமானத்தை காண்க. ஆகவே இருபது நாள் வருமானம், இருபது நாள் வருமானம் அப்படின்னா ஒரு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபா ஒரு நாள் வருமானம். அது இந்த இருபது மடங்காக இருக்கும். ஏற்கனவே மூன்று சைவர், இப்போ ஒரு சைவர், ஆக மொத்தத்தில் நாலு சைவர். பின்னால் பெருக்கினமுண்டா பத்து சைவரை போட்டு ஒரு மிச்சம், பதினாலு மூணு பதினஞ்சு அஞ்சை போட்டு ஒரு மிச்சம், ஒன்றும் ரெண்டும் ஒன்றும் மூன்று. ஆகவே அவருக்கு ஒரு இருபது நாட்களுக்கான வருமானமாக எவ்வளவு இருக்குமெண்டா ரூபா முப்பத்தஞ்சு லட்சம் ரூபா, அதாவது மூன்று மில்லியன் ஐநூறு ஆயிரமாக இருக்கும். முப்பத்தஞ்சு லட்சம் ரூபா. ரூபான்றதை முன்னுக்கு போடுறது பொருத்தமாக இருக்கும். எனக்கு அந்த சமன் போட்டதுக்கு முன்னுக்கு வந்த நாடி அப்படி நான் பின்னுக்கு போட்டுட்டேன். ரூபான்றது முன்னுக்கு போடுறது பொருத்தமாக இருக்கும். அதுக்காண்டி அது பிழை என்றெல்லாம் இல்லை. இப்போ பின்னுக்கு போட்டுட்டோம் சார், பிள்ளை உண்டா குறியீடாக போடாமல் ரூபாய் அப்படின்னு எழுதினா ஒரு பிழையும் இல்லை. சரி, புள்ளி திட்டத்தை பார்த்துருவோம் பிள்ளைகள். எங்களுக்கு எப்படி இந்த புள்ளி வருமெண்டா மொத்தமாக பத்து புள்ளிகளில் வழக்கமான ஸ்டைலில் சொல்லுவோம்டா. முதலாவது அந்த பதினைந்து நிமிடம் அப்படின்றத கொடுக்கறதுக்கு ஒரு புள்ளி கிடைக்கும். ரெண்டாவது என்னென்னா அது கேட்கப்பட்டது என்ன கேட்டது, ஒரு என்ன ஒரு நோயாளிக்காக வைத்தியர் பா பார்வையிடக்கூடிய அதிகூடிய நேரம், பார்வையிடும் அதிகூடிய நேரம் பதினைந்து நிமிடம் அப்படின்றதுக்கு ஒரு புள்ளி. அதே மாதிரி இந்த அட்டவணையை நிரப்புறதுக்கு நாலு இல்லது மூன்று புள்ளிகள் கிடைக்கும். நடுப்பெருமானம் குளம் அப்படியே சரியாக நிரப்புறதுக்கு ஒரு புள்ளி, விலகல் குளம் சரியாக நிரப்புறதுக்கு ஒரு புள்ளி. இது ரெண்டும் சேர்ந்து எஃப்டி கோலத்தை நாங்கள் சரியாக நிரப்புறதுக்கு ஒரு புள்ளி. சில பிள்ளைகள் என்னென்னா எஃப்எக்ஸ் முறையில் செஞ்சிருக்கலாம், ஒரு பிள்ளையும் இல்லை. எஃப்எக்ஸ் முறையில் செஞ்சிருந்தா அந்த எஃப்எக்ஸ் கோலத்துக்கு அப்படியே இந்த எஃப் டிக்கும் எஃப்டிக்கும் சேர்த்து அந்த ரெண்டு புள்ளி எஃப்எக்ஸ் கோலத்துக்கு கிடைச்சிக்கொள்ளும், ரெண்டு புள்ளி. ஆக மொத்தத்தில் அட்டவணைக்கு மூன்று புள்ளி. அந்த இது மொத்த sigma F X F sorry sigma எஃப்டியை கண்டு நாற்பதால வகுக்கணும். இதில் சூத்திரத்துக்கெல்லாம் மார்க்ஸ் இல்லை புள்ளி. அந்த நாற்பதால வகுக்கணும். நாற்பதால வகுத்திருந்தால் உங்களுக்கு அந்த புள்ளி கிடைக்கும். மேலே கண்ட விட பிள்ளையாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நாற்பதால வகுக்கணுன்றதுக்கு ஒரு புள்ளி. இறுதி விடையை காண்றதுக்கு ஒரு புள்ளி. மொத்தமாக நாங்கள் இடை காண்ற ப்ரொசீஜருக்கு அஞ்சு புள்ளி, அங்கு ஒன்று மொத்தம் ஆறு புள்ளி கொடுக்கப்படுது. இங்கே இதுக்கு கொஞ்சம் கூடுதலான புள்ளி கொடுபட போகுது. என்னென்னா இங்கே அஞ்சு தானே வந்தது, ஆனால் இங்கே இதுக்கு ஒரு மூன்று புள்ளி தான் கொடுக்கலாம். ஆகவே இந்த கேள்விக்கு நீங்கள் ரெண்டு புள்ளி ஆக்கி கொள்ளுங்க. முதலாவது கேள்விக்கு ரெண்டு புள்ளி ஆக்கி கொள்ளுங்க. ரைட், இந்த மூண்டையும் பெருக்கி, அது நீங்கள் ஒரே ஹிசாப் பெருக்கலாம் இல்லை தனித்தனியாக பெருக்கலாம், அது பிரச்சனை இல்லை. மூண்டையும் பெருக்கி ரூபா முந்நூற்றி ஐம்பதாயிரம் இல்லை மூன்று மில்லியன் ஐநூறாயிரம் முப்பத்தஞ்சு லட்சம் அப்படின்றத கண்டுபிடிச்சிருந்தீங்களா அதுக்கு மூன்று புள்ளி கொடுங்கோ. ஆக மொத்தத்தில் உங்களுக்கு இந்த குறித்த வினாவுக்கு பத்துக்கு எத்தனை அப்படின்றத பதிவிடுங்க.